<laughs> சபையே கலங்காதே.
ஜாமக்காரன் ஜெபம். ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன்.
ஒரு அவசர ஒரு ஜெப குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அகஸ்டின் ஜெபகுமாருக்காக அதிகமாக ஜெபம் பண்ணி கொள்ளுங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கடத்தி விட்டார்களா என்று தெரியவில்லை என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் ஒரு வட இந்தியா தேசத்தில் ஒரு ஊழியத்தை செய்கிறதான நம்முடைய அகஸ்டின் ஜெபகுமார் அவர் வந்து நிறைய ஊழியங்களை சிறப்பாக அவர் பண்ணிட்டு இருக்கிறார். அவருடைய உடல்நல குறைவா என்னன்னு தெரியல. தயவுசெய்து அவருக்காக என்ன பண்ணுங்கெல்லாம் ஜெபம் பண்ணி கொள்ளுங்க. இந்த நேரத்தில் திடீர்னு ஒரு பதிவை போடும்படியாக வந்திருக்கிறோம். இன்றைக்கி வட இந்தியாவில் ரெண்டு சகோதரிமாரை நம்ம வேற சகோதரர்கள் என்ன பண்ணாங்க, அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சாங்க. தேவனுடைய கிருபையினால் அவர்களை கர்த்தர் விடுதலை செய்தார். அன்றைக்கி பார்த்தோம்னா அப்போஸ்தலர் 5 அதிகாரத்தை வாசிக்கிற போது, கடைசி காலத்தில் சத்தியத்தை சொல்லுகிற போது அவர்களை அரெஸ்ட் பண்ணுவார்கள், நிந்தனைகள் வரும், போராட்டம் வரும். இருந்தாலும் கர்த்தர் அவைகளிலிருந்து விடுதலை கொடுக்கிறார் அல்லவா? அதே போல தான் வட இந்தியா தேசத்தில் ஊழியம் பண்ணுகிறதான நம்முடைய அகஸ்டின் ஜெபக்குமார் அவருக்காக எல்லோரும் என்ன செய்யுங்க, அவர் ஊழியங்களுக்காக, மற்றவருடைய சபைகளுக்காக, ஆஃபனேஜுக்காக என்ன பண்ணுங்கலாம், ஒரு பிரார்த்தனையை ஏறிடுங்க. ஏனென்றால் வட இந்தியாவில் ஊழியம் செய்வது அது லேசான காரியம் அல்ல. அதனால் அன்பு தகப்பனே, இந்த நாளில் கூட நாங்கள் அகஸ்டின் ஜெபகுமாரை நாங்கள் நினைவு கூறுகிறோம். அவருக்கு எந்த ஒரு தீங்கு வராதபடிக்கு அவர் அந்த வட இந்தியா தேசத்தில் பீகாரில் மற்ற மாநிலங்களை ஊழியம் பண்ணுகிறதுனா அனைத்து ஊழியக்காரர்களையும் இந்த அகஸ்டின் ஜெபகுமாரையும் பாதுகாத்துக்கொள்ளும். இதுவே ஜாமக்காரன் ஜெபமாக இருக்கிறது. அன்பு பிரியமானவர்களே, நான் தூங்கிட்டு இருந்தேன். திடீர்னு ஆண்டவர் எழும்பி அகஸ்டின் ஜெபகுமாருக்காக ஜெபிக்க சொன்னார். அதனால தான் இப்போ என்ன செய்கிறேன், நான் எழும்பி தெருவில் நின்று, இந்த ஸ்ட்ரீட்டு பாருங்கள், தெருவில் நின்று என்ன செய்கிறேன், இந்த வீடியோவை நான் பதிவிட்டுட்டு இருக்கிறேன். அப்படி தானே? அப்போது தூங்குறதான ஒருவனை தட்டி எழுப்பி அகஸ்டின் ஜெபகுமாருக்காக ஜெபிக்க சொன்ன கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தயவு செய்து அகஸ்டின் ஜெபகுமாருக்காக எல்லோரும் திறப்பில் நின்று ஜெபியுங்கள். ஆமென்.